திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஆறாவது திருப்பதிகம், தலம் திருக்கருகாவூர், பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். முத்திலங்கு முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருக உரி வாங்கிய கத்தை போர்த்த கடவுள் கருகாவூர் எம் அத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே விமுத வல்ல சடையான் வினை உள்குவார்க்கு அமுத நீளகல அமுத நீள் அழகாததோர் செல்வமாம். விமுத வல்ல சடையான் வினை உள்குவார்க்கு அமுத நிழல் அகலாததோர் செல்வமாங். கமுத முல்லை கமழ்கின்ற கருகாவூர் அமுதர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே பழக வல்ல சிறு தொண்டர் பாவின் இசை குழகர் என்று குழையா வழையாவரும் கழல் கொள் பாடலுடையார் கருகாவூர் எம் அழகர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே பொடிமை பூசி மலர் கொய்து புணர்ந்துடன் செடியர் அல்லா உள்ளம் நல்கிய செல்வத்தர் கடிகொள் முல்லை கமழும் கருகாவூர் எம் அடிகள் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே மையல் இன்றி மலர் கொய்து வணங்கிட செய்ய உள்ளம் மிக நல்கிய செல்வத்தர் கைதன் முல்லை
உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குங்க. எங்கள் அடியார் தான், நூறு இருக்கிற அடியார் தான்.
கமழும் கருகாவூர் எம் ஐயர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே மாசில் தொண்டர் மலர் கொண்டு வணங்கிட ஆசையார அருள் நல்கிய செல்வத்தர் காய் சீனத்த விடையார் கருகாவூர் எம் ஈசர் வண்ணம் எரியும் எரி வண்ணமே வெந்த நீருமை பூசிய வேதியன் சிந்தை நின்று அருள் நல்கிய செல்வத்தன் கந்த மௌவல் கமழும் கருகாவூர் எம் எந்தை வண்ணம் எரியும் எரி வண்ணமே. பண்ணின் நேர் மொழியாளை ஓர்பாகனார் மண்ணு கோலம் உடையம் மலரானோடும் கண்ணன் நேட அரியார் கருகாவூர் எம் அண்ணல் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. போர்த்த மெய்யினர் போதுழல்வார்கள் சொல் தீர்த்தம் என்று தெளிவீர் தெளியேன் மின் காத்தன் முல்லை கமழும் கருகாவூர் எம் ஆத்தர் வண்ணம் அழலும் அழல் வண்ணமே. கலவ மஞ்சை உலவும் கருகாவூர் நிலவு பாடல் உடையான் தன நீழ்கழல் குலவு ஞான சம்பந்தன செந்தமிழ் சொலவல்லார் அவர் தொல்வினை தீருமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கரும்பனையாளம்மை உடனுரை அருள்மிகு முல்லைவனேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.